வணக்கம். ஒரு படம் ரிலீஸ் ஆயிட்டு சில வருடங்கள் பல வருடங்கள் ஆச்சு. ஓகே, அதுல எல்லா பாட்டும் ஹிட்டு. குறிப்பா இந்த ஒரு பாட்டு காலேஜ் கிராஸ் பண்ற யாருமே மறக்க மாட்டாங்க. தெரியல கூட திடீர்னு இந்த பாட்டை பார்த்துட்டு ஏன் இந்த காலேஜ்ல நம்ம படிக்கும்பொழுது இப்போ இந்த பாட்டை யூஸ் பண்ணான்னா அப்படி யூஸ் பண்ற பாட்டு என்றுமே super duper hit, evergreen சொல்லுவோம் இல்லையா, அப்படி அமைஞ்ச பாட்டு தான் இது. படம் கோபுர வாசலிலே. டைட்டிலே சூப்பரா இருக்கு பாருங்க, அழகா அவர் அருமையா வச்சிருக்காங்க. ஒரு கவிதை மாதிரி தான் அது. அந்த வார்த்தை அவ்வளோ ஈஸியா கேட்ச் பண்ணி சென்டிமெண்டா ஒரு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி கோபுர வாசல் அது ஒரு காரணம் இருக்கு இல்லையா, அர்த்தம் அப்படி. ஆனா ஏற்கனவே வாசல்ன்ற ஒரு விஷயம் சென்டிமெண்ட் தமிழ் சினிமால தொடருது, அது இந்த படத்தையும் தொடருது, ரொம்ப சந்தோஷம். கோபுர வாசலிலே பிரியதர்ஷன் அவர்கள் இயக்கத்தில் வந்த படம். அவருக்கு முதல் படம் இது தமிழ்ல, அது மிகப்பெரிய சந்தோஷம். படத்துக்கு முக்கியமா பலம் இரண்டு பேர் சப்போர்ட். ரொம்ப ரொம்ப அவ்வளோ ஒவ்வொரு சீனுக்குமே உயிர் கொடுத்தவர் இசைஞானி இளையராஜா, ஒளியில உயிர் கொடுத்தவர் the great legend, ஒளிப்பதிவுல அதிக சாதனைகள் பல நம்பர் ஒன்ல அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அவர் ஸ்தானம் வேற உயர்ந்தது. அவர் அவரை நம்பர்ல அதை விட பெருசு அப்படிதான் சொல்லணும், கோபுரம் மாதிரி தான் அவரு. அவர் ஒரு திறமை உள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பாளி திரு பி சி ஸ்ரீராம் அவர்கள், அவர் கேமரா. இவங்க ரெண்டு பேர் படத்துக்கு இன்னும் சப்போர்ட் கொடுத்து, அதான் அந்த ஒரு இவங்க டீம் அப்படின்னாவே நமக்கு எப்படி இருக்கும் ஒரு படம் எப்படி பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்து நம்ம மனசுல இன்னும் நினைச்சு பார்த்தாலே சீன்லாம் அப்படி கண்ணில் தெரியுற மாதிரி தான் இருக்கும். மனத்திரைன்னு சொல்ற மாதிரி அந்த சீன் அப்படியே நம்ம ஃபீல் பண்ணி தான் பார்ப்போம். அப்படி அமைஞ்ச படம் தான் கோபுரவாசல். இந்த மூணு பேர் முக்கியமா. கதை சீனிவாசன் அவர்கள், அதுவும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். வசனம் கோகுலகிருஷ்ணா யதார்த்தமா எழுதியிருப்பாரு. ஆஹ் அந்த ஒரு நிறைய படம் எழுதியிருக்காரு. இந்த படமும் இன்னும் சூப்பரா. நகை நண்பர்கள் நாசர், சார்லி, ஜூனியர் பாலையா இவங்க வந்து கூட்டணி வந்து சூப்பரா அவங்க பேசுற சீன்லாம் கலாய்க்கிறது, ஒவ்வொருத்தர் போட்டு தாக்குறது அவ்வளவு பிரமாதமா இருக்கும். முக்கியமா கதையின் நாயகன் கார்த்திக், இளவ காதல் நவரச நாயகன் அவரு, அவர் பேர் மனோகர கதாபாத்திரம். அவரு வந்து நம்ம சென்னையில, சென்னைன்னு சொன்னா எல்லாமே சொல்லலாம். ஒரு நண்பன் நல்லா ஒரு வேலை செஞ்சா அவங்க கூட ஓட்டிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்படி ஒரு நல்ல எண்ணத்தோட இருக்கும்போது அவங்க சில சேஷ்டைகள் என்ன பிரச்சனை வருது அப்படின்னும் போது ஒரு கட்டத்துல பெரிய போலீஸ் ஸ்டேஷன் போற அளவுக்கு ஆயிட்டு இவருக்கு துரத்துற மாதிரி வரும். அப்புறம் மன்னிச்சு சக்சஸ் பண்ண மாதிரி வரும். ஆனா அந்த காயம் அவங்க நண்பர்களுக்குள்ள இருக்கும், இவனை எப்படியாவது பழி வாங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கரெக்டான ஒரு தருணம் பார்த்திருந்து வலை விரிச்சு சொல்லலாம். ஒரு சதி பண்ணி சதி வலையில அவர் சிக்கி சின்னாபின்னமாயிட்டு கடைசியில எப்படி அதை கிளியர் பண்ணி அப்படிதான் கதை முடியும். படம் ஆரம்பத்துக்கு இப்ப நான் வரேன். ஸ்டார்டிங்கே சூப்பரா இருக்கும். ஜனகராஜ் சார் தான் ஓப்பனிங் சீனு. வழக்கமா ஒரு படம் ட்ரெயின் சீன்ல முடியும், இந்த படம் ட்ரெயின் சீன்ல தான் ஆரம்பிக்கும். வந்த உடனே அவங்கள உரிமையா பார்த்து கேட்டு எல்லாருக்கும் ஒரு லெட்டர் வந்திருக்குன்னு, ஆமா கல்யாணி தான் எழுதிருக்கேன்னா கல்யாணி கழுத்து கதா கதை நாயகி பானுப்பிரியா, அவங்க அவங்க பேர் கல்யாணி. ஜனகராஜ் சார் அவர் சொன்ன உடனே எல்லாரும் ஷாக் ஆவாங்க. அதுல சார்லி சொல்ற டைலாக் ஓவர் இருந்தாலும் நான் அதை இது பண்ணி எனக்கு ஒரு நம்பிக்கையா வந்திருக்கேன், இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு. அவர் கல்யாணமானவர், இருந்தாலும் இன்னொரு கல்யாணத்துக்கு ஆசைப்பட்டு வர மாதிரி கொஞ்சம் ஓவரா இருக்கும். அதெல்லாம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள வர பேராசை தானே அந்த கதாபாத்திரத்துக்கு அந்த மாதிரி. சரின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. கதை ஆரம்பிக்கும், பிளாஷ்பேக்கு.
வி கே ராமசாமி அவர்கள் சூப்பரா நடிச்சிருப்பாரு. மிலிட்ரியில இருந்து வந்து ரிட்டர்ன் ஆன மாதிரி ஒரு கேரக்டர். அவரு சின்ன சின்ன தப்பு, அது ஒரு ஜாலியா பண்ற மாதிரி அதுல ஒரு விஷயம், அது இவங்களுக்குள்ள நடக்க அந்த ஒரு சண்டை, அதுக்கப்புறம் சமரசம், அப்புறம் அவர் இவங்களை மாட்ட விடுறது, அப்படிதான் போகும் கதை. இதெல்லாம் வச்சுட்டு இந்த ரெண்டு பேரை பழி வாங்கணும்னு பானுப்பிரியா ஒரு லெட்டர் எழுதுற மாதிரி ப்ளே பண்ணி இவருக்கு பண்றது. குறிப்பா படத்துல முக்கியமான சீன் காமெடின்னு ஒரு சீன் வரும். மீஸ் எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்கும்னு கார்த்திக் மீஸ் எடுத்துட்டு வரதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் அப்ப தியேட்டர்ல ரொம்ப ரசிச்சு பார்த்தோம். அந்த மனோகர் பேரு அவ்வளோ ஹிட்டு தான். அதுக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. அது எல்லாருக்கும் தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருக்கும் தெரியும் மனோகர்ன்ற பேர் எந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம்னு. இப்படி போயிட்டு இருக்க கதையில அவருக்கு ஒரு பிளாஷ்பேக். அதுதான் அந்த பாட்டு முதல்ல சொன்னேன் இல்லையா, காதல் கவிதைகள் எழுதும் அந்த பாட்டு ஆரம்பிக்கும் போதே அந்த டைலாக் கூட தான் ஆரம்பிக்கும் கேசட்ல. அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா எல்லாரும் கேட்பாங்க. Yes I love you yet அந்த சொல்லி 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 அப்படியே போகும். அவர் எழுந்து மைக்ல பேசுற உடனே இவங்க ரிப்பீட் கொடுத்துட்டு போயிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு பாட்டு பாட்டுல வர காட்சிகள் எல்லாமே அவ்வளவு பிரமாதமா இருக்கும். முக்கியமா ஒரு கொடை பறக்கிற சீன் வரும், அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீனா இருக்கும். அது எப்படி எடுத்துருப்பாங்களா அப்பெல்லாம் காமெடியா பேசிட்டு இருப்போம் நாங்கெல்லாம். நைன்டீன் நைன்டி ஒன்ல வந்தது இல்லையா, அந்த கொடை எப்படி பறந்து போகுது, துரத்தின்னு போறாங்க அந்த லொகேஷன்ல, அந்த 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 இடத்துல அதெல்லாம் இனிமையா இருக்கும். நடித்த நடிகர்கள் கூட எல்லாமே சீனியர்ஸ், அவங்களும் பிரமாதமா நடிச்சு அம்மா கேரக்டர் கார்த்திக் சார் ஆன அம்மா கேரக்டர் நடிச்ச அவங்க பண்ண சுகுமாரி அவங்க சிறப்பா நடிச்சிருப்பாங்க. தங்கச்சி கேரக்டர் கதாநாயகி ஒரு தங்கச்சி கல்யாண விஷயம் அது போகும். இப்படி போற கதையில ஒரு சின்ன விபத்து, அவரு சோகமாயிடுவாரு, கதாநாயகி இல்ல. அது அந்த தொடர்ந்து இப்ப மறுபடியும் அந்த இடத்துக்கு பானுப்பிரியா வர மாதிரி தான் கல்யாணி அந்த பேர் கதாநாயகி. அவங்க வரது எப்படி ஒண்ணு சேர்றாங்கன்னு அப்போ ஒரு பாட்டு கர்நாடிக் பேஸ்ல வர சாங்கு எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு தான் அதுவும். அந்த பாட்டுல வர லைன்ல வச்சு வரத ரெண்டு மூணு படம் வந்திருக்கு. அதுல ஒரு படம் முப்பொழுதுமின் கற்பனைகள். அந்த பாட்டு இன்னொரு படத்துலயும் வந்திருக்கு அந்த லைனு. இந்த லைன் வந்து எல்லாருக்குமே கேட்சியான லைன், ரீச் ஆன லைன். அப்படி ஒரு அந்த மாதிரி பாட்டுக்குள்ள ஒரு வரி எடுத்து இன்னொரு படத்துக்கு டைட்டில் வைக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? அப்படி அமைஞ்ச படம். இந்த படத்துக்கு பாடல்கள் ரெண்டு பேர், பிரைசூடன் அவர்கள், வாலி அவர்கள், எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். பாடினவங்க எல்லாருமே எஸ்பிபி சார் கொண்டு எஸ் என் சுரேந்தர் அந்த குரூப் சாங்ல ஒரு பாட்டு, அவர் என்னைக்குமே அதை பெருமையா பேசுவாரு. ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பாடுற பாட்டு, தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது தம்பி உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றி, அப்படி அப்படி ஸ்டூலே அப்படி ஆரம்பிக்கிறது அவ்வளோ கே மங்களகரமா இருக்கு. அந்த எல்லாருமே ஈஸியா பாடுறது. ஃபங்க்ஷன்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாடிருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். ஒரு அதாவது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பாடுற பாட்டு இந்த பாட்டு கண்டிப்பா பாடுவாங்க. அப்படி அமைஞ்ச பாட்டு அந்த பாட்டுக்கிட்டு இப்படி போற கதையில சஸ்பென்ஸுக்கு என்ன பண்ணுவோம், இந்த முதல்ல ட்ரெயின்ல ஊருக்கு போறாங்க இல்லையா, வந்த உடனே ஒரு ஜனகராஜ் ஒரு சீன் சொல்லுவாரு, என்ன சுடுற மாதிரி கனவு கண்டன்னுவாரு. அந்த கனவு கண்ட மாதிரி ஏற்கனவே கேள்வி கண்மணி நம்ம பார்த்து ரசிச்சிருப்போம். அவர் கனவு கண்டதான் நடக்கிற மாதிரி அது ஒரு சீன் கூட வச்சுக்கலாம் கண்டினியூட்டி அந்த கனெக்ஷனு. அப்படிதான் அவங்க இறங்கின உடனே டுபில் டுபில் சவுண்ட் வரும். கார்த்திக் சார் துப்பாக்கி எடுத்துட்டு தொத்துற மாதிரி பயமுத்துற மாதிரி அவ்வளோ டர் ஆயிடுவாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அப்படியே முடிஞ்சிடும், பயந்துட்டு அலறுவாங்க. போயிட்டு வந்தா மன்னிப்பு கேட்டு, நான் நீங்க தான் விளையாடுவீங்களா, நாங்க விளையாடக்கூடாதா, ஒரு சின்ன விளையாட்டு விளையாடி பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்புறம் அதை மறுபடியும் அதை கனெக்ட் கொண்டாந்து அம்மா கேரக்டர் வந்து யதார்த்தமா பேசுவாங்க. இதெல்லாம் கவலைப்படாம ஏன்டா இப்படி பண்றீங்க, இந்த மாதிரி வாங்கடா சாப்பிடுங்க, அது மாதிரி ஒரு உரிமையா சொல்ற மாதிரி தான் அந்த சீன் அப்படி போவாங்க.
அஹ் நிறைவா முடியும் போது மறுபடியும் இவங்க சொல்லுவாரு, இனிமேலாம் அப்படி பண்ணாதீங்கன்ற ஒரு லெசன் மாதிரி இருந்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள அவங்க சொல்ற விஷயம் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இந்த பிளாஷ்பேக் நடக்கிற விஷயத்துல நாகேஷ் சார் கதாபாத்திரம் அவரு அவரு அவர் சொல்லணுமா தன்னுடைய பங்குக்கு மிகச்சிறந்த நடிப்பு வழங்கினார் இந்த படத்துல. அவங்க ரெண்டு பேரும் நடக்கிற கான்வர்சேஷன் சூப்பரா, நாகேஷ் சார் கார்த்திக் சார் அவங்க பேசுறது, அவர் அதான் இவங்களுக்கும் தெரியாம ஒரு விஷயம் பண்ணும்போது தெரிஞ்ச உடனே மாட்டிக்கிட்டு ஏன் அப்படி பண்ண உடனே அப்போ ஒரு விஷயம் டிராவல் ஆகும். இப்படி போற கதை. முக்கியமா மோகன்லால் சார் இந்த படத்துல ஒரு சிறப்பா பண்ணியிருப்பாரு. முதல் படம்னு சொல்றாங்க, எந்த அளவுக்கு அது தெரியல. அது அதுவும் நமக்கு தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். இப்படி எல்லாம் சேர்ந்து அமைஞ்ச படம் கோபுர வாசலிலே என்றும் நம் மனசுல உயர்ந்து நிற்கும்.